ஏதோ புது நம்பர்லேருந்து ஃபோன் வருது, முக்கியமான காலாக இருக்குமோ, அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ ஹலோ, நாங்கள் ஓசிஓசி பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம், உங்களுக்கு ஓசியில் லோன் வேணுமா? அடச்சே, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சுப்பா. இது மாதிரி நம்ம பல பேர் வந்து புலம்பியிருப்போம். ஆனால் இனிமேல் புலம்ப வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா இப்போலாம் கம்பெனி கால்ஸ் கூட நார்மல் நம்பர்ஸில் வந்து வர ஆரம்பிச்சிருது. நம்ம அவசரமாக வந்து போய்கிட்டு இருப்போம், அப்போ புது நம்பர்லேருந்து கால் வரும், நம்மளும் ஏதோ முக்கியமான ஃபோனுன்னு அட்டன் பண்ணி பேசுவோம். ஆனால் அட்டன் பண்ணால் லோன் வேணுமா அது வேணுமான்னு சொல்லி இது மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, இந்த மாதிரி கம்பெனி கால்ஸ் ப்ரொமோஷன் ரிலேட்டடாவோ சர்வீசஸ் ரிலேட்டடாவோ இவங்க வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது நார்மல் டென் டிஜிட் நம்பரில் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது, நூற்றி நாற்பது நூற்றி அறுபது இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர்ல இருந்து தான் ஃபோன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு நம்ம அந்த மாதிரி நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இது தேவையில்லாத ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் இவங்க எஸ்எம்எஸ் அனுப்பும்போது கூட பிஎஸ்டிஜி அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டார்டிங் லெட்டர்ஸில் இருந்து தான் எஸ்எம்எஸ்ஸை வந்து அனுப்பணும் அப்படின்னு இது மாதிரி புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலே நல்ல விஷயந்தாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு நம்ம தேவையில்லாத எஸ்எம்எஸ் கால்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதனால் நம்மளோட டைமும் மிச்சமாகும்.